வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நம்ம திருக்க மீன் கிரேவி வச்சு நம்ம கஞ்சி குடிக்க போறோம். எல்லாருமே இன்னைக்கு கடல் போயிட்டு கரையை வந்துட்டு இந்த டயத்துல பசியா இருக்கு, நம்ம கஞ்சி தான் இருக்குதுல, ஏதாவது மீன் பொரிச்சா கஞ்சி குடிக்கலாம் அப்படின்னு சொன்ன இந்த இடத்துல ரெண்டு திருக்கை எடுத்து கிரேவி வச்சு கஞ்சி குடிச்சு பார்ப்போம்ப்பா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ரெண்டு திருக்கையை வெட்டி போட்டு கிரேவி வச்சு கஞ்சி குடிச்சிருக்கு. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம கடைசி வரைக்கும் பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு கண்ணாமூலி திருக்கை எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்கிறதா இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க. இந்த பழைய கஞ்சிக்கு என்ன தொட்டுக்கிற வச்சாலும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மீன் பொரிச்சு கூட கஞ்சி குடிச்சிருக்கோம். கனவா கிரேவி வச்சு, இறால் கிரேவி வச்சு கஞ்சி குடிச்சிருக்கோம். நல்லா அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுக்கா வறுவல் வச்சு நம்ம சாப்பிட்ருக்கோம். அந்த கஞ்சிக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
போலவா காணுமா?
கஞ்சிக்கு பொறுத்தளவுக்கு எந்த மீனை எடுத்து நம்ம சாப்பிட்டாலுமே அது நல்ல ஒரு டேஸ்ட் தன்மையாக இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த திருக்க கிரேவி வச்சு நம்ம கஞ்சி குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து தாங்க இந்த திருக்கையை நம்ம வெட்ட ஆரம்பிச்சிருக்கோம்.
காணும்ல, போதும் தலைவா. எத்தனை இருக்க? ரெண்டு உருப்படி. ரெண்டா? ஆமா. சரி சரி, போட்டு இன்னைக்கு கஞ்சி ஏவ வேண்டியதான். ஆமா, சரிண்ணா சரிண்ணா.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த திருக்கையை வந்து கிரேவி வச்சிருவாங்க. கிரேவி வச்சு கொஞ்ச நேரத்தில் கஞ்சி குடிக்கவும் ஆரம்பிச்சிடும். எப்படி இருக்கு அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் நீங்க ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. திருக்கையை வெட்டி முடிச்சாச்சுங்க. திருக்கையை வெட்டி இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சைக்காய் எல்லாம் போட்டு வதக்கி வச்சிருக்கு. இப்போ இந்த திருக்கையை இதில் போட்டு நம்மளுக்கு தேவையான மசாலா பொடிகள்லாம் போட்டு கிரேவி வைக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிரேவி ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிட்டாங்க, எழுத்துருக்க. சரிப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருக்க கிரேவி ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம கஞ்சி குடிக்க வேண்டியதான். ஏன்னா காலையிலேருந்து சரியான பசியாக இருக்கு. இப்போ நம்ம கஞ்சி குடிக்கிறதுக்கு இந்த திருக்க கிரேவி ரெடி ஆயிருச்சுங்க. வாங்க இப்போ கஞ்சி குடிச்சு இந்த திருக்க கிரேவி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
வத்தல் போட்டா இன்னும் நல்லா இருக்கும்டா. வத்தல் பிச்சு போட்டா இன்னும் சூப்பரா இருக்கு.
வேணும்ல பிச்சு போட வேண்டியான வத்தல் இருக்கும்.
இப்போ கஞ்சி குடிக்கிறதுக்கு தயார் ஆயாச்சு. திருக்க கிரேவியும் ரெடி ஆயிருக்கு சுட சுட. இப்போ கஞ்சியும் ரெடி ஆயிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கஞ்சி குடிச்சு இந்த டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
தங்காத
இது உப்பா? கொஞ்சம் உப்புதாப்பா. நல்லா இருக்கா திருக்க கிரேவி? நல்லா இருக்கா மாமா?
கிரேவி நல்லா இருக்கான்னு.
இந்த திருக்க கிரேவி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு கஞ்சி குடிக்கிறது சூப்பரா இருக்குப்பா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் இதை வந்து திருக்க வாங்கிட்டு போய் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் நாடோடி. நன்றி.